குரு அப்படின்றவங்க ஒரு ஆன்மீக வழிகாட்டி. ஆன்மீகத்தை எப்படி பழகணும், எப்போ ஒரு உச்ச நிலைக்கு போய் அப்பன் சிவபெருமானை நம்ம அடைய முடியும் அப்படின்ற ஒரு பயிற்சியாகவே பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு குரு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம உண்மையான குருவை தேடி எங்கே போக முடியும்? இப்போ இருக்கிற குருக்கள் சில பேர் பணம் வாங்கிட்டு சொல்லி தராங்க. அதுவும் உண்மையாக இருக்காங்கன்னா கண்டிப்பாக அது உண்மையான இது கிடையாது. சில பேர் அடிமைத்தனம் பண்ணி நம்மளை வச்சு பல வேலைகளை செய்ய வச்சு நம்ம அவங்க காலை சுற்றி சுற்றி வர மாதிரி ஆக்கி விட்ருவாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. அதனால் யாரும் போய் தவறான வழியில் மாட்டிக்காதீங்க. அதுக்காக தான் இந்த பதிவு. அப்பன் சிவபெருமானை வணங்கி கொண்டே வாருங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு அந்த வழிகாட்டி குரு என்பவர் கண்டிப்பாக உங்களை தேடி வரக்கூட வாய்ப்பு அதிகம். அதுவரை அப்பன் ஈசனுடைய பாதத்தை தினமும் நினைக்க நினைக்க கண்டிப்பாக உங்களை ஒரு உச்ச நிலைக்கு கொண்டு போக முடியும். நம் அதை மட்டும் செய்தாலே இப்போ இந்த பிறவியிலிருந்தாவது தப்பித்து கொள்ளலாம். அதே போல் குருவாக பல பேருக்கு வழிகாட்டிய வள்ளல் பெருமான் வடலூரில் அமர்ந்திருக்கிறார். அவர் கடை விரித்தார் கொள்வார் இல்லை. அவர் கடையை நம்ம இது பண்ணும்போது நம்மளாம் பிறக்கவே இல்லை. அதனால் நம்மளால் இப்போ அவரை தேடுறதுன்னா அவர் இருக்கிற இடத்துல நம்ம மாதம் மாதம் பூசம் வருது. அந்த பூசத்துக்கு போய் சிவபெருமான் அருளை பெற்று jothi ஒளியாய் மறைந்த வள்ளலார் ஐயாவை பார்த்து அந்த jothi ஒளியாக இருக்கக்கூடிய ஐயா ராமலிங்க சுவாமி அவரை பார்த்து மனமுருக வேண்டிக் கொண்டோமானால் கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கு நல்ல ஒரு குரு கிடைக்க வாய்ப்பிருக்கு. நன்றி, வணக்கம்.